அப்போ நாங்கள் சாவு கூட போகல பிள்ளைங்க தாய் யார் போன இரு
என்னக்கா இன்னைக்கு? ஆ
போண்டா போடுறோம் சொல்லியடி பாப்பா.
ஆ சவுண்டா சவுண்டா.
பதிவு பண்ணுறியா?
ம் ம் ஓடிட்டலாவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா போண்டா போடுறதுக்காக வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே அறுத்து வச்சுன்னுக்குறாங்க. அது என்னக்கா அது?
இத கொத்தமல்லி தழை,
ஆ ஆ
கொத்தமல்லி தழை.
கொத்தமல்லி தழை, மல்லித்தழை.
போண்டா கொத்தமல்லி தலையும் போடணுங்களா? மாவு பார்த்தீங்கன்னா பிசுக்கிறேங்க. வெங்காயம் எல்லாமே போட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம்லாம் அரிஞ்சாச்சு. எண்ணெய் காஞ்சிடுச்சு ஆட்டுக்கா.
நீ தள்ளனா தான், அதுக்கு தான் வந்தேன் நான்.
எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிடுச்சு.
சோறு எதுக்கு திறந்து விட்டுங்கிற?
நீங்கள் தூரமாக போங்க.
கடை கம்பி எடு, திருப்பத்து கம்பி எடு.
இந்தா எடுத்துன்னு போடா. பாட்டி திரும்ப கொடுக்குதா?
ம் பக்கத்தில் இருக்குங்களா?
உப்பு கரெக்டாக இருக்குதா பாருங்கள்.
என்ன பண்ணுவீங்க?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மலைத்தூரில் வந்து லைட்டாக மலைத்தூரில் மழை இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா போண்டா சொல்கிறாங்க. மழைக்கும் போண்டாவும் பார்த்தீங்கன்னா நல்ல காம்பினேஷனாக இருக்கும்.
பின்ன
திருப்புங்க திருப்புங்க திருப்புங்க, திருப்பி விடுங்க, தீஞ்சிட போகுது.
அம்மா அம்மா குக்கர் மூடி.
கொஞ்சம் சிம்மிலே வச்சு மி நிதானமாக பண்ணியிருந்தா,
இப்போ சரியா போயிடும்.
சிம்மில் வச்சு கொஞ்சம் நிதானமாக பண்ணுற மாதிரி பண்ணுங்க.
போட்டு விடுங்க.
கவி போன் பேச சொல்ல எவ்வளோ நேரத்துக்கானா உடச்சு போட்டாரா? டெய்லியும் பத்தி கேசுதா? பூனி தொடாத, பூனி தொட்டு கை கழுவிடணும். நீ கை கழுவிடணும்.
ம் ஸ்வீட்டி பையன் சுற்றுறானா? எங்கிறான் ஸ்வீட்டி பையன்? ஆ
அம்மா அது நல்லா வேக வச்சு எடுத்துமா பாட்டிக்கு.
ம் ஆ
ஆமா, வேவல இப்ப சாப்பிடாது, நீ எடுத்து. ஆ நம்மளுக்கு சொத்து ஏத்தல எனக்கெல்லாம். எங்க அம்மா எனக்கு சொத்து ஏத்தல. அது நல்லா வேக வைக்க சொல்லு ஆயாவை.
அது இருந்துச்சுன்னா கொடுத்து அனுப்புங்க.
தேவலையா? ஃபஸ்ட்டு தீ அதிகமாக வச்சிருச்சாட்டுங்க.
தின்பரு. ஆ சாப்பிடணும்.
சா சாப்பிடு சாப்பிடு, நீங்கள் சாப்பிடுங்க. ஆ ஆ சரி சாப்பிடு.
வராங்க.
ரெண்டாவது அரிசல் பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தீ அதிகமாக வச்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாராக தான் வந்துச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சரி போயிடுச்சு.
அதெல்லாம் கூட
ஏப்பா ஆ என்னத்துக்கு?
அத்தை எடுத்துக்கா சொன்னா ரெண்டு.
ஆ பொம்மைக்கா? வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். இது அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் எடுத்துட்டு நம்ம சரியா போச்சு. இப்போ சரியா போச்சு. இப்போ இது சரியா போச்சா?
இது தெரியல, அவனை கூப்பிடு.
ஏய்
வருவோம்.
இது தின்றதுக்கும் பயமா இருக்குது அத்தா. அன்னைக்கு இது தின்னு தான் தலை சுத்தி வந்துச்சு எனக்கு.
பசங்க தின்னாரு என்ன?
அவங்க மூணு கொடுத்தாங்க, கடையில் வாங்கிட்டு வர ரெண்டு தம்மா. எனக்கு எடு, நீங்க தின்ன கூட எடுங்க.
வெங்கடேஷ் ஐயா வந்து
ஆஹா, எனக்கு சாப்பிட்றேன். வயிறு வலிக்குது.
நான் பேசவே மாட்டேங்க. உன் மாமனே பேசணும்னு சொல்லி நீ எடுத்துக்கலைனா.
குடி குடி குடி.